அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, அனைவரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா, எல்லாரும் சௌக்கியமா? ஞாயிற்றுக்கிழமை, அருமையான ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் பதினோராம் நாள். நம்ம மலேசியா பயணமெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒன்றரை கோடி பேர் வந்து முருகனை போய் வழிபட்டிருக்கிறாங்க. அதில் வந்து நாற்பதாயிரம் இஸ்லாமியர்கள் முருகனுக்கு பால் குடம் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட். அது ஒன்றரை கோடி பேர் போய் முருகனை வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். பத்து மணிக்கு பால் காவடி எடுத்துகிட்டு போனவங்க, அந்த காவடினா நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஒன் சைடு காவடி இல்லை, நாற்பது கிலோ, எண்பது கிலோ, நூற்றி இருபது கிலோ வரைக்கும் தலையில் அப்படியே காவடியாக உடம்பு பூரா அப்படியே ஃபிட் பண்ணி சுமந்துக்கிட்டு மேலே ஏறி முருகனை வழிபடக்கூடிய ஒரு அமைப்பு அங்கே இருக்கிறது. நானே பார்த்து வியந்து போய்விட்டேன். ரொம்ப அருமையான ஒரு தருணம். எல்லாரும் நமக்கு ரொம்ப நல்லா உதவி பண்ணாங்க. எல்லாம் முடிச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாம் போயிட்டுருக்குது. வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை நான் வந்து மேச்சேரி வர்றேன். மேச்சேரியில் வந்து அன்று மகா சிவராத்திரி அன்னைக்கு வந்து பொன்னர் சங்கர் பெரியகாண்டியம்மன் கோவில் திருவிழா இருக்கிறது. அந்த திருவிழாவில் கலந்து கொள்ள இருக்கிறேன். அதே போல் மேச்சேரி பசுபதீஸ்வரர் கோயிலில் என்னுடைய ஆதி குருநாதர் திரு தம்பிரான் சாமிகள் அவருடைய ஜீவசமாதி இருக்கிறது. அந்த ஜீவசமாதிக்கும் வர்றேன். மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோயில் போய் சாமி கும்பிட்றேன். நீங்கள் வந்து யாராவது அங்கே வர்றவங்க பிரவீன் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். பிரவீன் நம்பரை அதில் கீழே கொடுத்துட்றோம். என்னுடைய தந்தையார் எனக்காக செய்து வைத்த குன்றையா கவுண்டர் ஒன்று ஊர்வலமாக வருகிறார். அவரை காண்பதற்காக அடியேனும் வருகிறேன். ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். வாங்க, திதி யோகம் காரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை பதினொன்று இருபத்தி ஏழு வரைக்கும் தசமி, அதன் பின்பு ஏகாதசி. மாலை நாலு இருபத்தி ஒன்பது வரைக்கும் மூலம், அதன் பின்பு பூராடம். காலை எட்டு முப்பத்தி மூணு வரைக்கும் வஜ்ரம் naamayogam. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். அதன் பின்பு சித்தி naamayogam. சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. காலை பதினொன்று இருபத்தி ஏழு வரைக்கும் பத்திரை கேது. அதன் பின்பு இரவு பதினொன்று முப்பது வரைக்கும் ப பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. விடுதலை போராட்ட வீரர் ஆ வைத்தியநாத ஐயர் அவருடைய நினைவு தினம். ஞாயிற்றுக்கிழமை வகுப்பு இருக்கிறது. திருமண பொருத்தம் பற்றிய வகுப்பு இருக்கிறது. ஒரு நாள் வகுப்பு எடுக்கிறோம். அடுத்து வாஸ்து வகுப்பு இரண்டாம் தேதியிலிருந்து மூன்று வாரம் தொடர்ந்து இருக்கிறது. வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் எளிமையாக தெரிந்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலையில் போய் சிவபெருமானையும் ராகு கேது வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு முன்னாடி பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க திங்கக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.